விசுவாச வருஷம் கார்த்திகை மாத தீப உற்சவம் 5ஆம் நாள் அற்புதத்தை பார்ப்போம். 28/11/2025 வெள்ளிக்கிழமை நடக்கின்ற கிரிவலம் மிக மிக முக்கியமானது. இந்த நாளிலே ஸ்ரீ விக்ன கோமதீச மகரிஷி கிரிவலம் வருகின்றார். இவருடன் பல கோடி மகரிஷிகள் வரும் நல்ல நாள். வெள்ளிக்கிழமை இருப்பதால் அஷ்ட ஐஸ்வர்யங்களான நிலம், செல்வம், அறிவு, ஆரோக்கியம், சந்ததி, புகழ், ஆனந்தம், உத்தியோகம், இப்படி எல்லாவற்றையும் ஒருவருக்கு கிடைப்பதற்கு ஒரு குரு திரு பித்திருக்களின் அருள் சேவை தேவை, அருளும் தேவை. இப்படி இந்த மாதிரி ஐஸ்வர்யங்களை ஒருவர் நிரம்ப பெற்றிருந்தாலும் குரு திரு பித்திருக்களின் அருள் அவருக்கு தொடர்ந்து கிட்டவில்லை என்றால் இந்த ஐஸ்வர்யங்கள் எதுவும் நிலைத்து நிற்காது, அனைத்தும் குன்றிவிடும். அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் தர்ம காரியங்களுக்கு பயன்படுத்தினால் அவை நன்றாக பெருகி வளரும். ஆனால் சுயநலத்திற்கு பயன்படுத்தினால் செல்வங்கள் குன்றி தரித்திர நிலை ஏற்படும். ஆகவே அனைத்து ஐஸ்வர்யங்களும் கடவுள் அளித்த வரப்பிரசாதம் என்று உணர்ந்து இவற்றை இறை சேவைகளிலும் திருப்பணிகளிலும் தான தர்மங்களிலும் பயன்படுத்துவதே ஒவ்வொருவரின் உத்தமமான கடமை. That which you are blessed with must return in kind. ஏழை எளியோரை ஆன்மீக சேவையிலே ஈடுபடுத்தி அவர்களையும் முன்னேற வைப்பதும் உன்னத ஆன்மீக சேவை. ஸ்ரீ விக்ன கோமதீச மகரிஷியின் பெருமை என்ன? ஸ்ரீ விக்ன கோமதீச மகரிஷி ஈரேழு 14 லோகங்களில் இருந்து கிடைப்பதற்கரிய லோகங்கள், ரத்தனங்கள், மாணிக்கங்கள் ஆகியவற்றை ஒன்று திரட்டி திரு அண்ணாமலை எடுத்து வருகின்றார். பல யாகங்கள் வளர்த்து அவற்றில் சுயமந்த மணி, வேதூரிய மணி, ருத்ரமணி, நாகமணி, சூரியகாந்தக்கல், சந்திரகாந்தக்கல் போன்ற அரிய பொருட்களை ஆகுதியாக அண்ணாமலையாருக்கு அர்ப்பணிக்கின்றார். இந்த சேவையிலே சுவானந்த லோகத்தில் உள்ள தேனுக்கள், அதாவது பசுக்கள் ஒன்றாக திரண்டு திரு அண்ணாமலை புண்ணிய பூமிக்கு இறங்கி வந்து க்ஷீர சாகர அமுதை சுரப்பித்து பஞ்சகவியத்தை ஹோமத்தில் ஆகுதியாக கொடுப்பதற்கு ஸ்ரீ விக்ன கோமதீச மகரிஷிக்கு உதவி செய்கின்றார். பாக்கியமுள்ளவர்களுக்கு தரிசனம் பரிபூர்ணமாக கிடைக்கும். பசுக்கள் கூட்டம் கூட்டமாக வர இருக்கின்றது காமதேனு லோகத்திலிருந்து. பிறகு ஸ்ரீ விக்ன கோமதீச மகரிஷி ஹோம பிரசாதத்தை ஈரேழு 14 லோகங்களுக்கும் அப்படியே எடுத்து சென்று சமுத்திரங்களில் கலக்கின்றார். இப்படி இவ்வாறு அஷ்ட ஐஸ்வர்யங்களும் திரு அண்ணாமலையில் உருவாக்கப்பட்டு அனைத்து லோகங்களுக்கும் அப்படியே எடுத்து செல்லப்படுகின்றது. கிரிவல பலன் என்ன கேட்க தோன்றுகின்றதா? என்று கிரிவலம் செய்பவர்கள் அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் சகல கோடி சௌபாக்கியங்களையும் வாழ்வு நிறைவாக பெறுவதற்கு ஸ்ரீ விக்ன கோமதீச மகரிஷி உங்களுக்கெல்லாம் துணை புரிய காத்து கொண்டிருக்கின்றார். 28/11/2025 கிரிவல முறையை பற்றி பார்ப்போம். ஸ்ரீ விக்ன கோமதீச மகரிஷி செய்யும் மாபெரும் பூஜைகளில் நாமும் பங்கு கொள்வதற்கு இன்று நீங்கள் நவரத்ன தானங்கள் செய்ய வேண்டும். அவரவர்கள் வசதிக்கு ஏற்று. இது மகரிஷியின் ஆசியை அப்படியே உங்களுக்கு பெற்று அந்த இடத்திலே கொடுக்கும். நம் வசதிக்கு ஏற்றாற்போல் இயன்றவரை வைரம், வைடூரியம், ஸ்வர்ணம் அதாவது தங்கம், வெள்ளி, நவரத்னங்கள் ஆகியவற்றை தானம் செய்தால் அதிகமான பலன்களை உடனே பெற முடியும். வசதி இல்லாத அடியார்கள் இதனை சத்சங்கமாக பல பேர் ஒன்று சேர்ந்து செய்யலாம். இரண்டாம் பட்சமாக பாத்திரத்தில் நல்ல நீரை நிரப்பி அதில் நம்மால் முடிந்த ஸ்வர்ணம் அதாவது தங்கம், வெள்ளி ஆபரணங்களை போட்டு கையால் தொடுத்த பூவை சேர்த்து ஸ்வர்ண புஷ்ப நிமஞ்சனம் செய்து அதே புஷ்பங்களை ஸ்வர்ண ஜலத்தில் ஆழ்த்தி பின்பு இந்த புஷ்பங்களை கோயிலில் உள்ள அம்பாளுக்கு சாத்தி விடுங்கள். மேலும் அம்பாளையும் சிவனையும் ஒன்று சேர்த்து 21, 54, 108 முறை பிரதட்சணம் செய்து புஷ்ப பிரசாதத்தை கிரிவலம் செய்யும் அடியார்களுக்கு யாருக்காவது ஒருத்தருக்கு தானமாக அளித்து ஸ்வர்ண தானத்திற்கு நிகரான ஈடாக இதை செய்யலாம். ஆனால் வசதி உள்ளவர்களையும் இதை செய்து தப்பிக்க பார்க்காதீர்கள். கோசாலை திருப்பணி, கோதரிசனம், கோமாதாவிற்கு சந்தன காப்பு போன்ற பூஜைகளை, கோபூஜைகளை இன்று செய்வது அதி அற்புதமான அதிகமான பலன்களை அப்படியே சேர்த்து கொடுக்கும். சமர்ப்பணம் எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடைய அருளாலா அருணாச்சலா. ஸ்ரீ கோமதி சங்கர நாராயணனுக்கு அர்ப்பணம். தானம் என்ன செய்ய வேண்டும்? அறுசுவை, இனிப்பு, புளிப்பு, உப்பு, காரம், கசப்பு, துவர்ப்பு கொண்ட உணவு பண்டங்களை இன்று தானம் செய்வது அதி அற்புதமான பலனை தரும். தரிசன முறை மடிக்காம்பு லிங்க முக தரிசன பகுதியிலிருந்து திரு அண்ணாமலையாரை தரிசிப்பது இன்றைக்கு மிகவும் சிறப்பானதாகும். இதனை அறியாத அன்பர்கள் 12 முறை நந்தியம் பெருமான் கொம்புகளுக்கு நடுவில் நின்று கொண்டு அமர்ந்து கொண்டு திரு அண்ணாமலையாரை தரிசனம் செய்தால் அதே பலன்கள் கிடைக்கும். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே. அருளாலா அருணாச்சலா. தொடர்ந்து விசுவாசு வருஷ அதாவது கார்த்திகை தீப உற்சவ மகோத்சவ பலன் 6ஆம் நாளை பிறகு பார்ப்போம். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடைய அருளாலா அருணாச்சலா.